Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் ஜென்சி. ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டை கைட் பண்ணுற வகையில் நம்ம சேனல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா தாராளமாக நம்ம வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அண்ட் நீங்களும் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நமக்கு like and share and subscribe பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்குவாட்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, பேசியிருப்பாங்க, அதில் பார்க்கும்போது நம்மளே ரொம்ப மோட்டிவேட் ஆகிருவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி நிறையா வீடியோ சோர்ஸஸ் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். தேர்டு வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்ம படிக்கிறது. ஓகேங்களா? எப்படி நம்ம படிக்கிறது? இன்றைக்கி நான் படிக்கிறேன்னா நாளைக்கு வந்து என்னால் படிக்க முடிய மாட்டேங்குது, நேரமாக எந்திரிக்க முடிய மாட்டேங்குது, இல்லை எனக்கு எங்கேயாவது வெளியே ஒர்க் வந்துடுது, இப்போ ஃபேமிலி எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும், ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வந்து கம்பல்சரியாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த தேர்ட் பாயிண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. இதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணலை அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம 10 எக்ஸாம் எழுதினாலும் ஃபெயில் தான் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நம்மக்கிட்ட அந்த கன்சிஸ்டன்ட் கிடையாது. ஸோ அதை இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அதை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஷெட்யூல் போடுங்க. நீங்கள் உங்களை அனலைஸ் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா? நீங்கள் மார்னிங் எத்தனை மணிக்கு எந்திருப்பீங்க, அண்ட் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க, அண்ட் எப்போல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்க, அந்த டைமை மட்டும் நீங்கள் வந்து நான் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் மொபைல் யூஸ் பண்ணி, அண்டு கொரியன் வெப் சீரீஸை பார்த்துட்டு, இல்லை அதர் சீரீஸை பார்த்துட்டு, இந்த மாதிரி மூவிஸில் அடிக்ட் ஆகிட்டு இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வந்துட்டு மூவிஸ் பாருங்கள், சீரீஸ் பாருங்கள். அதை நான் பார்க்க வேணாம்லாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா நமக்கு டைம் அவ்வளோ கிடையாது. ஓகேயா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நீங்கள் காலேஜ்லேருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 25 ஏஜுக்குள்ளேயே நம்ம ஒரு ஒர்க்கை வந்து டிசைட் பண்ணிடணும். ஓகேயா? இது நிறையா வந்துட்டு புக்ஸ் எல்லாத்துலேயுமே எழுதிருக்கும். யார் சொன்னாங்க அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் 25க்குள்ளேயே நம்ம டிசைட் பண்ணிடணுமா? ஏன்னா 25க்கு அப்புறம் நம்ம மூளை அப்படியே மந்தமாகி அதுக்கப்புறம் இருக்க டேஸ் ஆகட்டும் இயர்ஸ் ஆகட்டும் நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த பழக்கத்துக்கு வந்து நம்மளை கொண்டு வந்துருமா. அதுக்கப்புறம் ஒரு சேஞ்ச் ஓவருங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஓகேயா? ஓகே, நம்ம இந்த ஒர்க்குக்கு போகிறோம், பெர்மனன்ட் ஜாப் தேடி இருக்கோம். ஓகே, நம்ம பேங்கிங் சூஸ் பண்ணியிருக்கோம். பேங்கிங்கில் இந்த 25க்குள்ளே நம்ம ஒர்க்குக்கு போயிடணும். ஓகே, அவ்வளோதான். அதை அந்த மாதிரி டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ இருந்தே ஒரு கோலை வந்து டிசைட் பண்ணிடுங்க. அந்த கோலுக்கு நம்ம என்னென்ன ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணணுமோ அதை உங்கள் காலேஜ் டேஸ்லேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். காலேஜ் டேஸ் நான் என்ஜாய் பண்ண வேண்டாமா அப்படிலாம் நீங்கள் கேட்காதீங்க. நான் சொன்னாலும் சரி சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண போகிறது என்ஜாய் பண்ண போகிறது தான். ஓகே, என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ட்ரீமை வந்து நீங்கள் லூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதனால தான் நான் சொல்லுவேன். ஓகேயா? இப்போ இருந்து ஒரு 6 மந்த்ஸில் தான் உங்களுக்கு செமஸ்டர் ஆகுது. ஓகேயா? இப்போ வந்து நான் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறேன், ஒரு 6 மந்த்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு டைம் இருக்குது எக்ஸாமுக்கு அப்படின்னா கிளாஸஸ் இருக்கும், இல்லை ஒவ்வொரு இதில் வந்து கிளாஸஸ் இருக்காது, லீவ் டைம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சின்ன சின்ன டாபிக்ஸ் எடுத்து படிங்க, அதில் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். நம்ம பேங்கிங்கை ஒரு பேங்கிங்குன்ட்டு இல்லை, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஐடி ரிலவெண்ட்டாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஓகேயா? So full and full waste மட்டுமே பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, என்னால் முடியாது அந்த மாதிரி இருக்கீங்க, Prelims எழுதி என்னால் கிளியர் பண்ண முடியல அந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது எகெயின் நீங்கள் பேசிக்ஸ்லேருந்து ஸ்ட்ராங் ஆகணும். நம்ம பேசிக்ஸில் ஸ்ட்ராங் ஆகாதனால தான் Prelims கூட நம்மளால் கிளியர் பண்ண முடியல. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களோட மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து அக்செப்டே பண்ணாது. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு எல்லா டாப்பிக்குமே எனக்கு தெரியுமே, எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே தெரியும்னு மைண்டு வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிருச்சு. அதனால் நம்ம எந்த ஒரு டாபிக் பார்த்தாலுமே குவான்ஸ்லேயே பார்த்துக்கோங்க, ஏஜஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இது ஆல்ரெடி எனக்கு தெரியும் அப்படின்னு திருப்பிடுவோம். அடுத்தது பேர்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும், அது ஆல்ரெடி எனக்கு தெரியுமே அப்படின்னு அது அப்படியே போயிட்டே இருக்குமோ தவிர்த்து அதுக்கு எப்படி சொல்கிறது, மைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுனால நமக்கு மறுபடியும் படிக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருது இது எனக்கு தெரியும் அப்படின்னு. அதனால் நம்ம எங்கே விட்டுருக்கோம், நமக்கு எங்கே அங்கே மைனஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோம். ஸோ இதுதான் பேசிக்காக நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ். ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இன்னையிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், எந்த டாப்பிக்கில் நமக்கு வந்து எங்கே அடி வாங்குகிறோம், எதில் நமக்கு வந்து மைனஸ் மார்க் போயிருக்கு அப்படின்லாம் இப்போ இன்றைக்கே இப்போவே இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உட்காந்து அனலைஸ் பண்ணுங்கள். இதுவும் நாளையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு பண்ணாதீங்க. ஓகேயா? consistency ரொம்ப முக்கியம் நமக்கு, அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேயா? ஓகே, ஸோ அதுக்கப்புறம் டெய்லி ப்ராக்டிஸ். நம்ம இந்த ஒரு வாரம் படிச்சிருப்போம், அடுத்த வாரம் ஃபுல்லாக இப்போ எக்ஸாம்பிளுக்கு கிறிஸ்மஸ் வந்துருச்சு. ஓகே, கிறிஸ்மஸ் ஃபுல்லாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அடுத்த வாரம் மறுபடியும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்கத்தான் செய்யும். ஸோ டெய்லி ப்ராக்டிஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஃபஸ்ட் நான் என்ன சொல்லியிருந்தேன், கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்கள் லைஃப் வந்து எந்த மாதிரி இருக்கும், உங்களோட ட்ரீம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லை நீங்கள் ஃபெயில் ஆனதுக்கு ஒரு காரணம் இருக்கும், ஏன் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே வந்துட்டு ஓவர் டிப்ரெஷன் ஆக்கி கஷ்டப்படுறதுக்கு கண்ணாடி முன்னாடி போய் நின்று பேசுங்க, உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு ஹோப் நீங்கள் கொடுங்க. ஓகேயா? செகண்ட் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் பாருங்கள். நீங்கள் உங்களை தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணுங்கள். ஏன்னா சீக்கிரமாக ஒரு ரிசல்ட் வந்துருச்சு, இப்போ நம்ம பாஸ் ஆகிட்டோம், ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணி எல்லாத்துலேயுமே முடிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த ஹாப்பினஸ்ஸை விட, ஓகே, அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும், நான் ஹாப்பியாக இருக்காதுலாம் சொல்ல, அந்த ஹாப்பினஸை விட ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஒருத்தவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஹாப்பி வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணவங்கள விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் அவங்களுக்கு கொடுக்கும். ஓகேயா? ஸோ இதுதான், அது எப்போவுமே மறக்காதீங்க. ஓகேயா? ஓகே, இது வரைக்கும் ஃபெயில் ஆகிட்டீங்க, இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க மிஸ்டேக்ஸை அனலைஸ் பண்ணி மோட்டிவேட் ஆகி அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் ஒரே ஒரு ஆப்ஷனை மட்டும் டிசைட் பண்ணுங்கள். ஓகேயா? இது வந்து இன்றைக்கி இது படிக்கலாம், நாளைக்கு இது படிக்கலாம், அடுத்த நாள் இது படிக்கலாம். டேஸை தள்ளி போடுறதோ இல்லை ஆப்ஷன் ஏ இருக்குது என்கிட்ட, ஆப்ஷன் பி இருக்குது, இந்த எக்ஸாம் இல்லைன்னா நான் இன்சூரன்ஸ் எழுதுவேன், இன்சூரன்ஸ் இல்லைன்னா எஸ்எஸ்சி எழுதுவேன், அதெல்லாம் எதுவுமே நமக்கு வேண்டாம். எந்த எக்ஸாம் எழுதினாலும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட்டு. ஸோ உங்களுக்கு இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகே, எகெயின் ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒர்க்கு என்னென்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ எகெயின் ஸ்டார்டிங்லேருந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, இந்த எக்ஸாம் வந்து இதோட முடியல, ஓகேங்களா? இனி எக்ஸாம்ஸ் இருக்குது. இனி இந்த இயரில் எஸ்பிஐ பெண்டிங்கில் இருக்குது. ஸோ நானும் அதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் தைரியமாக தாராளமாக இது வரைக்கும் பண்ண எல்லா மிஸ்டேக்ஸையும் ஓரங்கட்டி வச்சுட்டு எகெயின் ரீஸ்டார்ட் பண்ணி எகெயின் உங்களை நீங்கள் புஷ் பண்ணிவிட்டு தைரியமாக வாங்க. எஸ்பிஐயில் வந்து போஸ்டிங் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ தைரியமாக உங்களை நீங்களே எவ்வளோ எஃபோர்ட்ஸ் நீங்கள் போட்டு வர முடியுமோ, மிஸ்டேக்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே தள்ளிட்டு எவ்வளோ எஃபோர்ட்ஸ் உங்களால் போட முடியுமோ, மார்க் டெஸ்ட், ப்ராக்டிஸ், consistency எல்லாத்தையுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புஷ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கான ரிசல்ட் வந்து எஸ்பிஐ உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஆப்ஷனெல்லாம் நிறைய வச்சுக்காதீங்க. ஆப்ஷன் ஒன்றே ஒன்று தான், ஏ. ஆப்ஷன் ஏன்னு டிசைட் பண்ணி இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணி உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு மோட்டிவ் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரீஸ்டார்ட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். And like and share and subscribe பண்ணுங்கள். தென் வேறு ஏதாவது உங்களுக்கு queries இருந்தாலும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். Okay, thank you guys.